வணக்கம் நண்பர்களே, Prakash Indian Farm YouTube channel. நம்ம வந்து கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சு வளர்த்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டு சிக்கு கொடுத்துருக்கோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா மைசூருக்கு தாங்க கொடுத்தோம். மைசூரை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து நம்மள்ட்ட வந்து ஏற்கனவே போன மாதத்தில் ரெண்டு சிக்கு வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ரெண்டு சிக்கு கேட்டாருங்க. ஒரு மேல் ஒரு ஃபீமேல், ரெண்டு சிக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதை பேக்கிங் பண்ணி நம்ம அனுப்பிச்சிட்டோங்க. அனுப்பும் போது எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து நீங்கள் நேரில் வந்து எடுக்கணுன்னா கூட தாராளமாக நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர். நீங்கள் முன்கூட்டியே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கேட்டுட்டு ஸ்டாக் என்னென்ன இருக்குது, ரேட்டு எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. ஆமாங்க. அது இல்லாமல் நம்ம டெலிவரி கேட்டிங்கன்னா கூட நம்ம தமிழ்நாடு முழுக்க பஸ் டிரான்ஸ்போர்ட் அல்லது லாரி டிரான்ஸ்போர்ட் வெளியில் வச்சு விட்ருங்க. பொருள் வந்து நல்லா தெளிவான பொருள் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சுகள், வால் நல்லா விசிறியாகவும் மூக்கு நல்லா கிளிமாக இருக்கக்கூடிய குஞ்சுகள் வந்து நம்ம முதல் தரமான குஞ்சுகள் நம்ம கொடுத்துட்ருக்குங்க. உங்களுக்கு வந்து பட்டாவாவோ கோழியாவோ சேவலாவோ எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் கிராஸ் பிரீடு வந்து நாட்டுக்கோழியில் நம்ம கிராஸ் பண்ணி கிளிமூக்கு தருவோம். அது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம்.